தெளிவா சொல்லணும், இந்த ஏரோப்ளேன் பார்த்துருக்கீங்களா? ஏரோப்ளேன் ஏரோப்ளேனை போய் டெரரிஸ்ட்டுங்க ஹைஜாக் பண்ணிடுவாங்க. ஹைஜாக் பண்ணிட்டு அவங்களுக்கு எந்த வழியில வேணுமோ அந்த வழியில ஓட்டின்னு போயிடுவாங்க. ரொம்ப கவலைக்கிடமான நிலை என்னன்னா, சபை அப்படி இல்லைன்னா கிறிஸ்துக்குள் உடன்படிக்கை பண்ண ஒவ்வொருத்தரையும் இன்னைக்கு நம்மளோட சிந்தனைகளை சாத்தான் ஹைஜாக் பண்ணிட்டுக்கிறான். இது நம்மளுக்கே தெரியல. நம்மளோட சிந்தனையை அவன் எந்த ரூட்ல வேணும் அந்த ரூட்ல ஓட்டின்னு போயிருக்கிறான். நம்மளுக்கு தெரியல. ஓட்டின்னு போய் ஒரு இடத்துல மோத தான் போறான். நாம நினைச்சிருக்கிறோம் நான் தான் ஓட்டின்னு இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அதுல அவன் எப்படி மைக்கிட்டு இருக்கிறான்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரு, நான் தான் தலை, நீங்க எல்லாம் என் சரீரம் அங்கங்க விட்டு. நம்மளுக்கு எல்லாருக்குமே என்ன ஆசைனா இந்த தலையோட சேர்ந்து இருக்கணும் தான் ஆசை இருக்கா இல்லையா? கிறிஸ்துன்ற தலையோட நம்ம என்ன இருக்கணும், ஒட்டி இருக்கணும் தான் ஆசை. ஆனா இயேசு கிறிஸ்து எப்படி சொன்னாருன்னா, இந்த படத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிடும். தலை உன்னோட சரீரம் என்னோட ஒட்டி இருக்கணும் அப்படின்னாரு. நாம இயேசு கிறிஸ்துவோட ஒண்டி ஒட்டி இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டோம். ஏன்னா நானு இயேசு கிறிஸ்து கிட்ட மட்டும் தான் ஒட்டி இருக்கணும். எப்படி அப்படின்னா இப்படியா யோசிச்சு பாருங்க. ஒரே தலை, என்னோட காலு தலையில ஒட்டி, என்னோட கை கூட தலையில ஒட்டி இருந்தா எப்படி இருக்கும்? தலை ஒண்டி தான், காலு கையெல்லாம் தலையை சுத்தி இருந்தா இது சரீரமா? இல்லையே. முதல் அங்கங்கள் எதுல ஒட்டி இருக்கணும்னா சரீரத்தோட ஒட்டி இருக்கணும். சரீரம் தலையோட ஒட்டி இருக்கணும். இன்னைக்கு நான் சரீரம் வேண்டாம் தலையோட நான் ஒட்டி இருக்கிறேன்னு போனேன்னா அது சரீரமே இல்லை. நான் நான் சரீரமே இல்லை. முதல் சரீரம் அங்கத்தோ சரீர அங்கங்கள் சரீரத்தோட இருக்கணும். இந்த சரீரம் தலையோட இருக்கணும். அப்பதான் அது உண்மையான சபை. அப்படி இல்லைன்னா இல்லவே இல்லை. இது தனிப்பட்ட முறையில் எனக்கு தான். ஒரு கால் இந்த நிலைமைக்கு நான் போயிட்டேன்னா நான் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவே என்னை வெளியே அனுப்பிச்சிடுவாராம். இதுக்கு என்ன பேர் கொடுக்குறாரு தெரியுங்களா? கேன்சர்ன்றார். இந்த கேன்சரை குறிச்சு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா, கேன்சர் வந்துட்டு உடம்புல வருது, உடம்புக்குள்ளேயே அதே உருவாகிடுது. அப்படின்னா வெளியத்துல இருந்து ஏதோ ஒன்று வெளியே வருது இல்ல, உள்ள இருக்கிற உடம்புல இருக்கிற ஏதோ ஒண்ணு செல் என்ன ஆயிடுது பாத்தீங்கன்னா அதே கேன்சரா மாறிடுது. மாறிட்டு உள்ள இருக்கிற வேற ஆர்கன்ஸ் அணுக்கள் இருக்கு பாருங்க, உள்ள நம்மளுக்கு வைக்கப்பட்ட உறுப்புகள் அதெல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதனால தான் கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டல்ல ரேடியேஷன் சூடு கொடுத்து அதை என்ன பண்ணோம், சாவடிக்கணும். இந்த மாதிரி ரெண்டு கோணங்கள் இருக்கு. ஒண்ணு தனிப்பட்ட முறையில எனக்கு வரப்போற பாவமும் கேன்சர் மாதிரி தான். இந்த பாவத்தை உடனே நான் சூடு சத்தியம் வெளிச்சத்தை கொடுத்து அதை சாவடிக்கலன்னு வைங்களே, இது என்னைய அழிச்சிடும். சபையுலையோ அப்படித்தான். நான் முழுவதும் கேன்சரா உங்களுக்கு மாறிட்டு இருக்கலாம், உங்களை நான் அழிக்கிறதுக்கு வந்திருக்கலாம். தே இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா என்ன வெட்டி வெளியே அனுப்பிச்சிடுவார். இதுதான் நடந்துன்னு இருக்குது. அப்படியே வெட்டி வெளியே அனுப்பிச்சிடுறாரு. சபையோட சபைக்குள்ள இருக்கிற பெரிய பதவி என்னன்னா வேலைக்காரன் என்ற பதவி தான். இதை நம்ம உணரலன்னு வைங்களேன், உணரலன்னு வைங்களேன், நம்ம சரீரத்திலே இல்ல பெரிய பெரிய வேலையே இல்ல பெரிய பதவியே வேலைக்காரன்ற மட்டமான பதவி தான். நான் என்னைக்கு இதை நான் உணர்றேனோ அன்னைக்கு நான் மேலான நிலைமைக்கு போறதுக்கு ஆசையே படமாட்டேன். ஏன்னா கவலைக்கிடமான விஷயம்னா, கிறிஸ்துவின் சபையில இப்ப இல்ல, அப்பத்துல இருந்தே இந்த ஆசையில இருந்து தான் எல்லா சீசர்களும் வந்தாங்க. அடிக்கடி இயேசு கிறிஸ்து அவங்களை நிறைய முறை கண்டிச்சுனே வந்தார். இந்த இந்த ஸ்பிரிட் இந்த மைண்ட்ல நான் இருந்தீங்கன்னா ராஜ்யத்திலே வர மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நேரடியா சொன்னார். அதே தான் நமக்கும் இந்த ஸ்பிரிட்ல வரவே இருக்க கூடாதான். இந்த ஸ்பிரிட் தான், இந்த சிந்தனை, இந்த மனநிலைமை தான் இருண்ட காலங்கள்ல இருந்த மனநிலைமை.